kargil war அப்படின்னா இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவுக்கும் pakistan உக்கும் நடந்தது, அதில் india ஜெயிச்சாங்க அப்படின்னு. பட் அதை தாண்டி டீட்டெயில்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பெருசாக எங்கேயுமே ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது. ஸ்கூலில் கூட ஏதோ ஒரே ஒரு பேராகிராஃப் படிச்சுட்டு அதை கடந்து வந்திருப்போம். பட் இன்னைக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன் இன்னைக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் kargil வாரோட வெற்றி தினம். வருஷம் வருஷம் இந்த தினத்தை india கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொல்ல போனா இன்னுமே ஸ்பெஷல், டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்தியாவோட பிஎம் நரேந்திர மோடி kargilுக்கு நேரடியாக போயிட்டு அந்த இறந்து போனாங்கல்ல போர் வீரர்கள், அவங்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செஞ்சிருக்காங்க. சரி, kargil war அப்படின்னதும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க, இருக்கும் தான். பட் நாம இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளா தெளிவா பார்க்க போறோம். Prabha Talksல நான் பேசக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். kargil வார தொடங்கினது அப்படின்னா pakistan தான். அவங்க இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு அவங்க பக்கம் ரெண்டு காரணம் இருந்தது. ஒன்று, ஜம்மு காஷ்மீரை அவங்களுடைய நிலப்பரப்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நைன்டீன் செவன்டி ஒன்ல ஈஸ்ட் pakistan பங்களாதேஷா மாறிச்சுல்ல, அதுக்கு பெரிய பங்கா இருந்தது இந்தியாவும் இந்திரா காந்தியும் தான். ஸோ அதுல இருந்தே pakistan உக்கு வந்து எப்படியாவது இந்தியாவை விட pakistan ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்னு இந்த உலகத்துக்கு காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இந்த எண்ணத்தோட வெளிப்பாடாக தான் நைன்டீன் நைன்டி நைன்ல இந்த kargil war அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி உலகத்துல எத்தனையோ வேர்ல்டு வாரே இந்த உலகம் பார்த்துருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் இல்லாத பதட்டம் இந்த kargil வாருக்கு இருந்தது. அதனாலதான் இப்போ கூட kargil war அப்படின்னு சொன்னா எல்லார் மனசுலயும் ஒரு பதட்டம் வருது. என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சண்டை போட்ட எந்த ரெண்டு நாடு சண்டை போடுறாங்க அப்படின்னா அதுல ரெண்டு நாட்டுக்கிட்டையும் அணு ஆயுதம் அப்படிங்கிறது இருந்ததே கிடையாது. ஆனா இந்த kargil war நடக்கிறப்போ india கிட்டையும் அணு ஆயுதம் இருந்தது, pakistan உக்கிட்டையும் இருந்தது. அதனாலேயே அங்க சண்டை போடுற வீரர்கள், ராணுவ வீரர்கள் அவங்கள தாண்டி ரெண்டு நாட்டிலையும் வாழக்கூடிய மக்கள் மத்தியிலும் அந்த பதட்டம் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா அதுக்கு மொத வருஷம் தான் நைன்டீன் நைன்டி எயிட்ல தான் இந்தியாவும் அணு ஆயுத சோதனை நடத்தி சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்லயே pakistan உம் அணு ஆயுத சோதனை நடத்தி சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ஸோ அடுத்த வருஷமே இந்த வார் வரப்போ ஏதாவது ஒரு கண்ட்ரி அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு நாட்டிலையும் வாழக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே பொதுமக்கள் மத்தியில கூட அந்த பதட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இந்த வார் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, india pakistan பார்டர், அந்த பார்டரை தாண்டி கொஞ்சம் பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நியூஸ். அது கூட இந்தியன் ஆர்மிக்கு தெரியல. அங்க kargilல இருக்கக்கூடிய அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய சின்ன பசங்க அந்த பக்கம் மேல போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம நாட்டு ஆர்மி கிடையாது, வேற யாரோ இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய ஆர்மி கேம்ப்ல வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து ரோந்தா ஒரு அஞ்சு பேர் வந்து அங்க போறாங்க, யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்க. அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தவங்க சுட்டு கொல்லப்படுறாங்க, நாலு பேரை பிணை கைதிகளா எடுக்கிறாங்க. அது வரைக்கும் இந்தியன் ஆர்மிக்கு அவங்க யார் அப்படிங்கிற கெஸ்ஸே இல்லை. அதாவது pakistan ஆர்மியா இல்ல காஷ்மீர் போராளிகளா அப்படிங்கிற டவுட் இருந்துகிட்டு தான் இருக்கு. எப்படி அவங்க உள்ள வந்தாங்க? இந்திய ஆர்மியை வந்து அங்க பாதுகாப்புக்கு இருக்காங்க, பட் எப்படி உள்ள வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. ஏன்னா அத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு அப்போ மட்டும் வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்கணும்ல. எப்பொழுதுமே ஆஹ் குளிர் காலங்கள்ல மேல வந்து ராணுவ வீரர்கள் வந்து கேம்ப் அமைச்சு தங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ஆஹ் மேல இருப்பாங்க. அதாவது இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இமயமலை இருக்குல்ல, அதோட ஹைட் அப்படிங்கிறது எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தெட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்கிலோட ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரி ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் மீட்டர் வரை அந்த உயரம் அப்படிங்கிறது அங்கங்க மாறி இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருக்கிறப்போ குளிர் அப்படிங்கிறது தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். மைனஸ் பத்து டிகிரிலேருந்து இருபது டிகிரி, மைனஸ் இருபது டிகிரி வரைக்கும் இருக்கும். ஸோ அதை மாதிரி குளிர் கடுமையாக இருக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் கொஞ்ச நாளைக்கு கீழே வந்து இருப்பாங்க பாதுகாப்பான இடத்துல, அதுக்கப்புறம் திரும்ப அங்கே போயிடுவாங்க. pakistan ராணுவமும் அதையே தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமை india வந்து இதில் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் நைன்டீன் நைன்டி நைன் மே மாதம் தான் இந்த kargil war ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பிப்ரவரியில இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில லாகூர்ல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. என்ன அப்படின்னா, இனிமே india pakistan சண்டை போட மாட்டோம் தேவை இல்லாம அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். ஸோ அதனால தேவையில்லாத எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு india நினைச்சிட்டு இருந்த டைம்ல தான் இதை மாதிரி கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து சொல்றான். போன அஞ்சு பேர்ல நாலு பேரை பிணகைதியா பிடிக்கிறாங்க, ஒருத்தர் இறந்து போறாரு. இந்தியாவுக்கு உடனே டவுட், அது யாரு அப்படின்னு. pakistan தரப்புலேருந்து அது வந்து pakistan ஆர்மி கிடையாது, காஷ்மீர் போராளிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ india அடுத்த ஸ்டெப்பா வந்து யாரு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வீரர்களா போக அவங்க நாலஞ்சு பேர் இல்லை, பெரிய டீமா இருக்காங்க. அந்த பார்டர் பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல கார்கில சுத்தி நிறைய மலை மு முகடுகள் பள்ளத்தாக்குல எல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. பட் ரெண்டு பேருக்கும் சண்டை ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் pakistan ஆர்மியும் சுட ஆரம்பிக்கிறாங்க, இந்தியன் ஆர்மியும் சுட ஆரம்பிக்கிறாங்க. பட் இதுக்கு வந்து pakistan ஆர்மிக்கு இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா அவங்க இருக்கிறதுலே ரொம்ப ஹைட்டான இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க இந்தியன் ஆர்மியை அட்டாக் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கிறதுனால இந்தியன் ஆர்மிக்கு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மே மாசம் ஸ்டார்டிங்ல தொடங்கின இந்த kargil war மே மந்த் முடிகிற வரைக்குமே pakistan உக்கு தான் ஃபேவரா இருந்துட்டு இருக்கு. ஆனா pakistan என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எங்களுடைய ஆர்மி கிடையாது அப்படின்னு தான் அது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. india தரப்புல இருந்து சில பேர் அவங்கள சுட்டாங்கல்ல, அவங்கள செக் பண்றப்போ அவங்க pakistan ஆர்மியை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு india சொன்னாலும் pakistan அதை ஒத்துக்கவே இல்லை. கடைசியா எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, pakistan ஓட ராணுவ தளபதியும் லெப்டினன்ட் ஜெனரலும் போன்ல பேசுறத india ஒட்டு கேட்கிறாங்க.
அப்பதான் கன்ஃபார்ம் ஆகுது இந்த வாரை வந்து pakistan தான் முன்னின்று நடத்துறாங்க, pakistan ஆர்மி தான் அங்க இருக்கிறவங்க. ஆனா யூனிஃபார்ம் மாறி இருக்கே அப்படின்னு பார்த்தா pakistan ஆர்மிக்கு காஷ்மீர் போராளிகளோட யூனிஃபார்மை கொடுத்து பிளான் பண்ணி pakistan ஐ அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த சண்டை அப்படிங்கிறது இன்னும் தீவிரமாகுது. ஆனா pakistan ஓட கை தான் இந்த இடத்த ஓங்கி இருக்கு. இந்தியாவுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஸோ ஏதாவது மாஸ்டர் பிளான் போடணும்ல. இங்க இருந்து இந்தியாவால பெரிய அளவுல தாக்க முடியல. ஆயுதங்கள் இருக்கு, பீரங்கி இருக்கு. பீரங்கி இருந்தா கூட அதை ஒரு இடத்த வந்து செட் பண்ணி தாக்க முடியல. அவங்க இருக்கிறது ரொம்ப ஹைட்டான இடம் இருக்கு. நெருங்கி போறப்போ அவங்க ஈஸியா அட்டாக் பண்றாங்க. விமானப்படையை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு india பிளான் பண்றாங்க. அங்கேயும் india தோத்து போறாங்க. விமானப்படை அப்படிங்கிறது அவ்வளவு ஹைட்டான இடத்துல போயிட்டு அவங்கள அட்டாக் பண்றது, pakistan ராணுவம் எங்க இருக்காங்கன்னு தேடுறது, அதுவும் அந்த கிளைமேட்ல ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. இந்தியாவோட விமானப்படையை பா pakistan ஓட ராணுவ வீரர்கள் வந்து ஈஸியா சுட்டு வீழ்த்துறாங்க. M I seventeen, MiG twenty one, MiG twenty செவன்னு மூணு விமானங்கள் வந்து pakistan ராணுவத்தால் இந்தியாவோட விமானம் சுட்டு வீழ்த்தப்படுது. இந்தியாவோட விமானப்படை லெப்டினன்ட் ஜெனரல் அவங்கள்ட்ட பிணை கைதியா மாற்றார். அந்த அளவுக்கு pakistan இந்த வாரில் டாமினண்டா இருந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தான் india வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. நம்மளால நேரடியா போய் அவங்கள தாக்க முடியல, அவங்க இருக்கிற இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறதுனால pakistan உக்கு எங்கிருந்து ஆயுதம் வருது அதெல்லாம் தடுத்து நிறுத்தினாதான் நம்ம இந்த போர்ல அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்துலாம் ஆயுதம் வருதோ அந்த இடத்தெல்லாம் பிளாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. pakistan உக்கும் pakistan ஆர்மிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்ல, pakistan கவர்மெண்ட் வந்து pakistan ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அதை எல்லாமே பிளாக் பண்றாங்க. இதுக்கெல்லாம் கடல் படையை யூஸ் பண்றாங்க. கராச்சியில இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நிறைய பொருட்கள் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காத மாதிரி போகாத மாதிரி ஃபுல்லா பிளாக் பண்ணப்படுது. ஸோ இந்த pakistan ஆர்மி தனித்து விடப்படுறாங்க. pakistan உக்குள்ளேயும் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய கப்பல்கள் எதுவும் போக முடியல. அதே மாதிரி pakistan கவர்மெண்ட்டும் pakistan ஆர்மியை வந்து மீட் பண்ணவே முடியல. இதுல ஒரே ஒரு விஷயத்த ஜாகிரபிக்கலா சொல்லிடுறேன். அப்போதான் இந்த சண்டை எப்படி நடந்தது, எவ்வளவு தீவிரமா இந்த சண்டையில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமா இருந்தது, இந்தியன்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுல ஜெயிச்சாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். நாம ஜம்மு காஷ்மீர் மேப் பார்த்துருப்போம். இந்தியாவோட மேப்ல மேல இருக்கும், இந்த ஷேப்ல தான் இருக்கும். ஸோ இதுல இந்த பக்கம் இருக்கிறது தான் பிஓகே, pakistan ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்துல இந்தாண்ட ஜம்மு காஷ்மீர் இருக்கும், இந்தாண்ட லடாக் இருக்கும், இந்த இந்த டாப்ல தான் kargil இருக்கும். அதாவது pakistan பார்டரோட பக்கத்துல kargil இருக்கும். ஸோ அந்த கார்கிலை நம்ம பிடிச்சிட்டா நாம ஜம்மு காஷ்மீரை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் pakistan ஓட எண்ணம். ஏன் அப்படின்னா இந்த ஜம்மு காஷ்மீருக்கும் லடாக்குக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, அதோட கனெக்டிங் பாயிண்ட், அந்த ரோடு முக்கியமான இடம் அப்படின்னா அது kargil தான். ஸோ கார்கிலை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் நமக்கு அப்படின்னு முடிவு பண்றாங்க pakistan. அதனாலதான் அந்த kargil அப்படிங்கிற இடத்த டார்கெட் பண்ணி பிடிக்கிறாங்க. ஸோ சண்டை அப்படிங்கிறது பெருசாகுது. ஆனா ஒரு பக்கம் pakistan உக்கு pakistan கவர்மெண்டோட சப்போர்ட் கிடைக்கிறத india தடுத்து வச்சிருக்காங்க. ஆயுதங்கள் எதுவுமே வரல அப்படிங்கிறப்போ pakistan ஓட கை ஒடிஞ்சு போன மாதிரி ஆகுது போர்ல. ஸோ அதுக்கப்புறம் india வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற ஆரம்பிக்கிறாங்க. india வந்து இந்த போர்ல இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருந்ததுக்கு காரணம் என்னன்னா இந்தியன் ஆர்மியில இருந்த வீரர்கள் தான். அவ்வளவு போல்டா உயிருக்கு யாருமே பயப்படாம kargil warல ஜெயிச்சா போதும் india, அவ்வளவு தேசப்பற்றோட அந்த போர்ல சண்டை போட்டவங்க அப்படிங்கிறது நிறைய பேர். ஸோ india கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுறாங்க, pakistan வீரர்களை தாக்குறாங்க. ஒவ்வொரு பகுதியா kargilல அவங்க எங்கெங்கெல்லாம் மலை முகடுகள்ல இருந்தாங்களோ, எங்கெங்க பள்ளத்தாக்குல எல்லாம் இருந்தாங்களோ ஒவ்வொரு இடமா pakistan கையில இருந்து india கைக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறாங்க, அடுத்த இடத்த பிடிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பின்னுக்கு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த டைம்ல pakistan உக்கு ஒரு பெரிய அழுத்தம் வர ஆரம்பிக்குது. அதாவது pakistan வந்து இந்த போர்ல இருந்து பின் வாங்கணும் அப்படின்னு உலக அளவுல அழுத்தம் வருது. ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நீங்க அக்ரிமெண்ட் போட்டீங்க. இந்த அழுத்தத்தை கொடுக்கறது அமெரிக்காவோட பிரசிடென்ட் பில் கிளின்டன் கொடுக்குறாரு இந்த அழுத்தத்தை. ஏன் அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அக்ரிமெண்ட் போட்டீங்க, இப்ப என்னத்துக்கு இந்த வார் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாரு. pakistan உம் கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த india pakistan பார்டர் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியே போயிடுறாங்க. இதுல ஒரு விஷயம் india செஞ்சது அவங்களோட ஆயுதங்களை கட் பண்ணுது. இன்னொரு விஷயம் pakistan ஓட ஆர்மியில வந்து ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா இந்தியன் ஆர்மிலேருந்து ஒரு முப்பதாயிரம் பேர் அந்த மலை முகடுகள்லையும் காஷ்மீரை சுத்தி குவிக்கப்பட்டாங்க. ஸோ இது எல்லாம் ஒன்னா சேர்ந்தப்போ india ரொம்ப kargil warல பவர்ஃபுல்லா மாறினாங்க. மே மந்த் எண்டு வரைக்கும் அங்க டாமினண்டா இருந்தது அப்படின்னா pakistan தான். ஜூன் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒரு மாடரேட்டா இருந்துட்டு இருக்கு. பட் ஜூலைல india வந்து கிளியர் ஸ்வீப் அடிக்கிறாங்க, pakistan பின்னுக்கு போறாங்க. இப்படிதான் india kargil warல வெற்றி பெற்றாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல், போர் பண்றதுக்கு அது ஒரு தகுந்த இடமே கிடையாது. பட் அந்த இடத்தை இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த kargil war அப்படிங்கிறது pakistan பக்கம் இருந்தது, india பக்கம் அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்தது. ஸோ அன்னைக்கு நடந்த அந்த போர்ல, அப்போ நடந்த போர்ல இறந்து போனவங்களுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துறனால தான் இன்னைக்கு kargil warஓட வெற்றி தினம் அப்படிங்கிறது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வருஷம் வருஷம் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம மோடி கூட போயிட்டு அங்க அந்த வீர வணக்கம் அப்படிங்கிறத செலுத்தியிருக்காங்க. ஒருவேளை அன்னைக்கு kargil warல வந்து india ஜெயிக்காம இருந்திருந்தா ஒருவேளை இந்தியாவோட தலையெழுத்தே இந்நேரம் மாறி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த டீட்டெயில் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Will see you on next video. Bye viewers.